கொள்ளிடம் ஆற்றில் மீன்பிடித்த உள்நாட்டு மீன்பிடி தொழிலாளி முதலை கடித்து படுகாயமடைந்துள்ளார். மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ஜெயராமன். மயிலாடுதுறை தரங்கம்பாடி உள்நாட்டு மீனவர் கூட்டுறவு சங்க உறுப்பினரான இவர் ஆறுகளில் விசிறுவலை வீசி மீன்பிடித்து குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார். இவரை போன்று இப்பகுதியில் 25 மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள நிலையில் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஜெயராமன் மட்டும் தனியாக சென்று சித்தமல்லி அருகே திம்மாபுரம் பகுதியில் கொள்ளிடம் ஆற்றில் இறங்கி இடுப்பளவு ஆழத்தில் விசிறுவலை வீசி மீன் பிடித்துள்ளார். அப்போது ஆற்றில் சென்ற முதலை ஜெயராமனின் வலது கையை கடித்தது. இதில் படுகாயமடைந்த ஜெயராமன் முதலையிடமிருந்து தப்பித்து கரையேறினார். அவரை உறவினர்கள் மீட்டு மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவருக்கு கையில் 7 இடங்களில் தையல் இடப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சம்பவம் குறித்து மணல்மேடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.